Hi friends, welcome back to my channel. T N P S C போட்டித் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கிறீங்களா? கவலையே படாதீங்க. சூப்பரான புக் மெட்டீரியல் எங்க கிட்ட இருக்குங்க. ஆமாங்க, தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்தும் அனைத்து பொது தமிழ் தேர்வுக்கும் இந்த புத்தகம் யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த புக்கில் இருக்கிற ஹைலைட் என்னன்னா, சிக்ஸ்த்து டு டுவெல்த் புக்கில் இருக்கிற எல்லா கண்டென்ட்டும் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இலக்கணம் தனியாகவும் இலக்கியம் தனியாகவும் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டு தனியாகவும் டாபிக் வைஸில் செப்பரேட் செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த புக்கில் பார்த்தீங்கன்னா முக்கியமானது எல்லாம் அட்டவணை மற்றும் வார்த்தைகளை கலர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதை படிக்கும்போது ஞாபகம் வைத்துக்கொள்ள ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா ஐநூத்தி அறுபது, ஆனா ஆஃபர்ல வெறும் நானூறு ரூபாய்க்கு தராங்க. இன்னும் ஏன் வெயிட் பண்றீங்க? உடனே போனை எடுங்க. nine eight nine four five eight six eight six எயிட்ன்ற நம்பருக்கு வாட்ஸ்அப் கால் பண்ணுங்க. உங்களுடைய ஆர்டரை ரெஜிஸ்டர் பண்ணுங்க. அப்படியே இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த புக்கை பத்தி இன்னும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும்னா கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Okay, thank you.